நாம் பிற மதத்தினருக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லலாமா? நாம் பிற மதத்தவர்களை வாழ்த்தும் போது அங்கே இரண்டு விடயங்கள் காணப்படுகின்றன. இதிலே முதலாவது விடயம் கூடுமானது, இரண்டாவது விடயம் கூடாதது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே முதலாவது விடயம் என்று என்னவென்றால், அதாவது அவர்களுடைய மார்க்க விடயங்களை நாங்கள் புகழ்ந்து வாழ்த்து தெரிவிப்போமேயானால் அது கூடாது, அது குஃப்ரை ஏற்படுத்தக்கூடியது என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். உதாரணமாக இப்ப கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தின் போது நாங்கள் அவர்களை பின்வருமாறு வாழ்த்துகின்றோம். உங்களுக்கு இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் என்பதாக நாங்கள் சொல்கின்றோம். இவ்வாறு சொல்வது கூடாது, அது தடை செய்யப்பட்டது. ஏனெனில் இந்த கிறிஸ்தவர்களுடைய அந்த கொண்டாட்டம் முழுக்க முழுக்க மார்க்கத்துக்கு விரோதமானது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முக்கடவுள்களில் ஒருவர் என்று நம்புகின்றார்கள். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய பிள்ளை என்பதாக நம்புகின்றார்கள். இவ்வாறான பிழையான கொள்கையை வைத்து அவர்கள் அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடும் பொழுது அதை நாங்கள் சரிகண்டவர்களாக அதை நாங்கள் வாழ்த்துவோமாக இருந்தால் அது கூடாது, அது தடை செய்யப்பட்டது, அது குஃப்ரை ஏற்படுத்தும் என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்றுதான் ஏனைய மதத்தவர்கள் அவர்களுடைய அந்த மார்க்கத்துக்கு விரோதமான இணை வைப்பான அந்த காரியத்தை செய்யும் பொழுது அவர்களுடைய அந்த பெருநாளை புகழ்ந்து, அவர்களுடைய பெருநாள் என்றாலே அந்த பெருநாளிலே மிக மிக விசேஷமாக அவர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று அந்த இணை வைத்தலுக்குரிய அந்த வழிபாடுகளை செய்வார்கள். இவ்வாறு அந்த இணை வைத்தலுக்குரிய வழிபாடுகளை செய்யும் பொழுது அதை நாங்கள் புகழ்ந்து நாங்கள் வாழ்த்து தெரிவிப்போமேயானால் அது குஃப்ரை ஏற்படுத்தும் என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். ஏனெனில் ஒரு இணை வைக்கக்கூடிய ஒரு விடயத்தை செய்யக்கூடியவர்களை பார்த்து அதை நாங்கள் சரி என்ற அந்த கோணத்திலே நாங்கள் சொல்லுவோமாக இருந்தால் அது கூடாது, அது தடை செய்யப்பட்டது என்பதை அறிஞர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த இவ்வாறான மாற்று மதத்தவர்களுடைய பெருநாள் தினத்திலே வாழ்த்தும் பொழுது நாங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய அந்த பெருநாள் தினத்தை நாங்கள் கண்ணியப்படுத்தி நாங்கள் வாழ்த்து தெரிவிப்போமேயானால் அது குஃப்ரை ஏற்படுத்தும், மதமாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே இன்னொரு விடயம் இருக்கின்றது. அதாவது அவர்களுடைய பெருநாள் தினம்தான். அந்த பெருநாள் தினத்திலே அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் அது உண்மையானது என்ற நம்பிக்கையிலே இல்லாமல் ஒருவர் சும்மா சாதாரணமான வழக்கு அடிப்படையிலே சொல்லிவிட்டார். இவ்வாறு சொல்லிவிட்டால் அதை குஃப்ரை ஏற்படுத்துமா என்று பார்க்கும் பொழுது இது சம்பந்தமாக இமாம் ஷேகுல் இஸ்லாம் புல்கீனி ரஹ்மஹுல்லா, ஷாஃபி மதுஹபிலே உள்ள மிக முக்கியமான ஒரு அறிஞர், அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. ஒரு திம்மியான, அதாவது ஒரு காஃபிரை பார்த்து அவருடைய அந்த பெருநாள் தினத்திலே ஈதுல் முபாரக், நல்ல பரக்கத்து செய்யப்பட்ட பெருநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்ல முடியுமா என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், அந்த பெருநாள் தினத்திலே நடக்கக்கூடிய அந்த இணை வைப்புக்குரிய காரியங்களை அவர்கள் கண்ணியப்படுத்தி சொல்வார்களே ஆனால் அது குஃப்ரை ஏற்படுத்தும். அவ்வாறு இல்லாமல் அது அவருடைய வாயினால் அது வெளிப்பட்டதே தவிர அதன் மூலமாக அவர் அந்த தினத்திலே நடக்கக்கூடிய அந்த குஃப்ரியத்தான விடயங்களை நாடவில்லை, சாதாரணமாக சர்வசாதாரணமாக வாயினால் சொல்லிவிட்டார். இவ்வாறு சொன்னால் அது குஃப்ரை ஏற்படுத்தாது என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இதையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம்தான், நாங்கள் அவர்களை இவ்வாறான குஃப்ரை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை நியாயப்படுத்தி வாழ்த்தாமல் நாங்கள் அவர்களை காலை குட் மார்னிங் என்று சொல்கின்றோம். அதே போன்று உங்களுடைய நோய் லேசாகட்டும் என்று வாழ்த்துகின்றோம். உங்களுடைய வருடத்திலே எல்லா நாட்களும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கட்டும் என வாழ்த்துகின்றோம். உங்களுக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையட்டும் என்று நாங்கள் வாழ்த்துவோமையாக இருந்தால் அதிலே எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அது மனிதன் என்ற அடிப்படையிலே நாங்கள் ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவியாகத்தான் நாங்கள் அதை பார்க்கப்படுமே தவிர, அந்நிய மதத்தவர்கள் அருகிலே வாழும் பொழுது, எம்மோடு சேர்ந்து வாழும் பொழுது அவர்களோடு மார்க்க விடயங்கள் அல்லாத ஏனைய விடயங்களிலே அவர்களோடு சேர்ந்து போக முடியும் என்ற அடிப்படை இவ்வாறான வாழ்த்துக்கள் கூடும் என்பதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே மனிதாபிமான விடயமாக இருக்குமானால் அயல் வீட்டாராக இருக்கின்றார் அல்லது நோயுற்றவராக இருக்கின்றார், ஒரு திருமண பந்தத்தில் இணைந்திருக்கின்றார், இவ்வாறான விடயங்களுக்காக வாழ்த்துவதை இஸ்லாம் அனுமதிக்கின்றது. அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுதோ இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய அதபுல் முஃப்ரதிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதையிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு முஸ்லிமுடைய தோற்றத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். இவரை காணவும் அவர்கள் சலாம் சொல்லிவிட்டார்கள். திரும்ப அந்த அந்த காஃபிரான அந்த மனிதரும் இவருக்கு வாலைக்க வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து என்று சொல்லிவிட்டார். பிறகுதான் அருகிலே சென்ற அவருடைய அடிமை சொல்கின்றார், இவர் முஸ்லீம் அல்ல, இவர் ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவர், ஒரு கிறிஸ்தவர் என்று சொன்ன பொழுது உடனே உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே சென்று அவரிடம் சொல்கின்றார், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பரக்கத்து உங்களுக்கு உங்கள் மீது கிடைக்காது, அது மோமின்களுக்கு தான் உரியது என்று சொல்லிவிட்டு உங்களுடைய வாழ்நாளை அல்லாஹ் தஆலா நீளமாக்கி வைப்பானாக, உங்களுடைய சொத்துக்களை பரக்கத்தை அதிகமாக்கி வைப்பானாக, அதே போன்று பிள்ளைகளை அதிகமாக்கி வைப்பானாக என்று அவர்கள் துவா செய்ததாக அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாகவும் ஒரு ரிவாயத்தை சொல்லப்படுகின்றது. அதாவது காஃபிர்களுடைய வாழ்க்கையிலே அபிவிருத்தி ஏற்படட்டும் என்று துவா செய்வது கூடும் என்ற அடிப்படையிலே அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் வாழ்த்தும் பொழுது அங்கே இணை வைப்பு உள்ள விடயங்களை அதை நாங்கள் கருதி அந்த நடக்கக்கூடிய மார்க்கத்துக்கு விரோதமான இணை வைப்பான செயல்களை நாங்கள் நாடி அதை நாங்கள் வாழ்த்துவோமையால் அது குஃப்ரை ஏற்படுத்துவோம். அவ்வாறு இல்லாத ஏனைய விடயங்களாக இருக்குமானால் அது குஃப்ரை ஏற்படுத்த மாட்டாது.